இது நம்மளோட முதல் வீடியோ, அதனால் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. அதனால் நம்ம கல்ஃபில் இருக்கிறதுனால நம்ம ரூமில் இருக்கிற எல்லாருக்கும் நம்ம தான் சமைக்கிறோம். வாரம் வாரம் ஒன்று ஒன்று சமைப்போம். இந்த வாரம் சிக்கன் பிரியாணி சொன்னதுனால நம்ம சமைக்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக சுலபமாக 1 கிலோ ரைஸு 1 கிலோ சிக்கனுக்கு நம்ம பிரியாணி சமைக்க போகிறோம். அதுக்கு நம்ம என்ன எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா, அரை கிலோ வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம், 300 கிராம் தக்காளி, ஒரு 6 பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கோம், 6 துண்டு பட்டை, 8 ஏலக்காய், ஒரு 12 கிராம்பு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ 1 கிலோ கோழியை நம்ம கழுவி எடுத்துக்க போகிறோம். கோழி வந்து நம்ம ஊர் மாதிரி கடையெல்லாம் வெட்டிலாம் வராது, இதான் இப்படி தான் முழுசாக வரும். நம்ம தான் தோல் உரித்து வெட்டிக்கணும். கோழியை எப்படி உரிக்கணும்னு சொல்லித்தராங்க. வெளிநாட்டுக்கெலாம் வந்துட்டால் A to Z எல்லாத்தையும் கற்றுக்கணும். அதனால் இதெல்லாம் சர்வ சாதாரண விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா 1 கிலோ கோழி நம்ம கழுவி சுத்தம் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருச்சு. ஆனால் இங்கே உள்ள கோழி வந்து கொழுப்பாக இருக்கும். கொஞ்சம் எல்லாத்தையும் பக்காவாக க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். வாங்க பிரியாணி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். 1 கிலோ பிரியாணி போகிற அளவுக்கான சட்டி எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு ஒரு 200லேருந்து 250 mlக்குள்ளே ஆயில் ஊற்ற போகிறோம். இதுதான் நம்ம அளவு. உங்களுக்கு என்ன அளவு தேவையோ அந்த நேரத்தை எடுத்து ஊற்றிக்கணும். ஓகே, நம்மள்ட்ட புது சட்டி தான் இருக்குது. உங்கள்கிட்ட எந்த சட்டி இருந்தாலும் யூஸ் பண்ணுவீங்க. ஆயில் சூடு வந்துருச்சு. எடுத்து வச்ச பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டுக்கலாம். ஏலக்காய் கொஞ்சம் வெடிச்சு வரும்போது வெங்காயத்தை போட்டுக்கணும். வெட்டி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். மல்லி இந்த அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு, அதே அளவுக்கு புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். வெங்காயம் நல்லா செவந்து வரணும். செவந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அடுத்தது போடணும். அது வரைக்கும் கோழியை பொரிச்சிடலாம். மசாலா போட்டு ஆல்ரெடி வச்சாச்சு. கோழியை வெங்காயம் நல்லா செவந்து வந்துருச்சு. மல்லியை போட்டுக்கலாம். இப்போ புதினா போட்டுக்கலாம். மல்லி புதினா ஒரு 30 செகண்ட் 40 செகண்டு பரட்டினா போதும், வதங்கினா போதும். ஆயில் சூடு வந்துருச்சு. கோழியை பெரட்டி பெரட்டி வச்சிடும். கோழியை பொரிச்சு வைப்போம். தந்தூரி ஸ்டைலில் மசாலா போட்டிருக்கோம். பார்ப்போம் இதோட சுவை எப்படி இருக்குன்னு. அடுத்து நம்ம எப்பயுமே வந்து பிரியாணி போடும்போது இஞ்சி பூண்டு போடுறதுக்கு முன்னாடி மிளகாத்தூளை போட்டுருணும். ஏன்னா அப்போ தான் நமக்கு நல்ல பிரியாணி நல்லா கலர் கிடைக்கும். ஒரு 1.25 ஸ்பூன் போடுறேன் இந்த ஸ்பூனால். கைப்பிடி இல்லாத சட்டி, இது மாதிரி தான் பல பேரோட வாழ்க்கை கைப்பிடி இல்லாமல் போயிட்டுருக்கு. கைப்பிடி இல்லாத சட்டிக்கே ஒரு காலம் வரும்போது நமக்கு ஒரு காலம் வராதா? அதனால் கவலை இல்லாமல் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்க. மிளகாத்தூள் போட்டு நல்லா செவந்துருச்சு. இஞ்சி பூண்டு 150 கிராம். சரியாக நீங்கள் 150 கிராம் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா வாசமனமாக இருக்கும். 150 கிராம் தயிர் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ தயிரை இறக்க போகிறோம். தக்காளி போடுறதுக்கு முன்னாடி நம்ம எப்போவுமே சரி பிரியாணி மசாலா இல்லாமல் பிரியாணி போடாதீங்க. ஒன்று பிரியாணி மசாலா வீட்டில் அடிங்க, இல்லைன்னா கடையில் வந்து நமக்கு பெட்டராக கிடைக்கிறது வந்து சக்தி மசாலா தான். சக்தி மசாலாவில் 1 கிலோ அரிசி போடுறீங்கன்னா 50 கிராம் பாக்கெட்டு, 50 கிராம் பாக்கெட்டில் பாதி போடுங்க. அடுத்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி 300 கிராம் நம்ம எடுத்து வச்சோம். இப்போ அற்புதமான ஒரு சிக்கன் ஃப்ரை கிடச்சிருச்சு. புளி இல்லாதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வேலை செய்யுங்க. உங்கள் வீட்டில் புளி இல்லையா பிரச்சனை கிடையாது, புளி கிடையாது. நல்லா மசிஞ்சிருச்சு. நம்ம கோழி இறக்கிக்கலாம்.
பாக்கி இருக்கிற கோழியை பொரிச்சு வைக்கிறோம். நம்ம வீட்டில் சிம்பிளாக செய்கிறதுனால நீங்கள் எந்த ஏலத்தில் வந்து கப்பில் அரிசி எடுத்து வச்சிங்களோ அதுலேருந்து 1.5 கப்பு தண்ணி அளந்து வச்சுக்கிங்க. நான் அளந்து வச்சுருக்கேன். ஓகே. உப்பு உங்களுக்கு தேவையான அளவு தான் எப்போவுமே போட்டுக்கணும். எனக்கு நமக்கு தேவையான அளவு 1.25 ஸ்பூன். ஒரு சின்ன லெமனாக ஒரு லெமனு ஜூஸ் புழிஞ்சு எடுத்துருக்கேன். அதை தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டோம். நல்லா கொதி வந்துருச்சு. கோழியும் லைட்டாக வெந்துருச்சு. இப்போ நம்ம அரிசியை போடுவோம். அரிசி வந்து நம்ம எப்போ சட்டியை வந்து பிரியாணி சட்டி அடுப்பில் ஏற்றுறோமோ அப்போவே வந்து அரிசி எடுத்து ஊற வச்சுட்டோம். ஒரு அரை மணி நேரமாச்சும் ஊறணும். நல்லா ஊற வச்சிருங்க. ஓகே, அரிசியை போட்டுக்குவோம். அரிசியை போட்டு லைட்டாக ஒரு கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு மூடியை போட்டு ஒரு 4 நிமிஷம் 4 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஃபுல் ஃப்ளேமில் வைங்க. அரிசியை கொட்டி 3 நிமிஷம் ஃபுல் ஃப்ளேமில் வச்சோம். 5 நிமிஷம் ஆஃப் ஃப்ளேமில் வச்சோம். தண்ணி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம், தண்ணி ரைஸ் மட்டமாக வந்ததுக்கப்புறம் நம்ம தம்மை போட்டுடலாம்.
ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் தம்மில் கிடக்கட்டும். அதுக்கப்புறம் பிரியாணி திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குது. ஒரு 20 நிமிஷம் தம்மில் கிடக்கட்டும். அதுக்கப்புறம் பிரியாணி திறந்து பார்ப்போம். இந்த சமையலில் வந்து நான் விட்டாலும் இந்த சமையல் எனக்கு விடாது. ஏன்னா இது எப்படி என் வாழ்க்கையில் வந்து நான் சொல்கிறேன். ஒரு 8ஆவது படிச்சுட்டு இருக்கும்போது எங்கள் வாப்பா வந்து தள்ளு வண்டியில் வடை சுடுவாங்க. ஒரு 2 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு, பாப்பா நான் போய் வாளியில் எடுத்துட்டு போய் ஊடு ஊடாக விற்கிறேன்ப்பா, எனக்கு காசு கொடுன்னு கேட்க, எதுக்கு காசு கேட்குறேன், சைக்கிள் ஓட்டுறது காசு கொடுன்னு கேட்க எங்கள் பாப்பா குஷியாயிட்டேன். சரி பாப்பா எடுத்துகிட்டு போன்னு சொல்ல, நான் போயிட்டு ஒரு 2 ரவுண்டு 3 ரவுண்டு விற்றுட்டு வருவேன். ஒரு நாளைக்கு 150 ரூபா 200 ரூபாய்க்கு விற்றுட்டு வருவேன். அது ஒரு பாப்பாவுக்கு ஒரு வருமானமாக இருந்துச்சு. நம்ம 8வது 7வது 8வது 9வது போயிட்டோம். நியூஸில் 9வது போனதுக்கப்புறம் நம்ம கோ எஜுகேஷன் ஸ்கூலாக லேடிஸ்லாம் இருக்கும்போது வடை விற்க போகும்போது எல்லா பிள்ளைகளும் கேட்குறது, நம்ம எல்லாரும் நம்மளை கேட்குறது, இந்த ஸ்கூலில் தானே படிக்கிறீங்க, இந்த ஸ்கூலில் தானே படிக்கிறீங்கன்னு. நமக்கு வெக்கமாக தாங்கல. வாப்பாட போய் நேராக போய் சொல்கிறேன், அப்பா அந்த மாதிரி நான் வடை விற்க போகலாம் அப்பா, எல்லா பிள்ளைங்க எனக்கு இப்படி கேட்குது அப்படின்னு. எங்கள் பாப்பா சரி சரின்னு மண்டையாட்டிட்டேன். மண்டையாட்டிட்டு என்ன சொல்கிறாங்க, அன்றைக்கி நைட்டு அப்பா நீ வடை விற்க போகல, சரி ஓகே, ஏதாவது வேலையில் போய் சேரு, வேலையில் போய் சேரு, சேர்த்து விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவோட கூட்டாளிகளில் போய் புரோட்டாக்களை போய் சேர்த்து விட்றாங்க. நம்ம ஜெயபாலன் நகரம் இர்ஃபான் ரெஸ்டாரண்ட்டில் தெரியும், போய் சேர்த்து விட்றாங்க. அப்போ எவ்வளோ சம்பளம், 100 ரூபா தரா, 100 ரூபா சம்பளம் என் மாப்பிள்ளை போய் கொடுத்துருவேன். இப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. ஜெயபாலன்ட்ட தொழிலை கற்றுக்கிறேன், புரோட்டா இந்த இது இதெல்லாம் கற்றுக்கிட்டு இருக்கேன். இப்போ ஜெயபாலன் வேலையை கற்றுக்கிறேன்னு சொல்லி 150 ரூபா காசு கொடுக்குறாங்க. 150 ரூபா காசை வாங்கிட்டு வாப்பாட போய் என்ன செய்கிறேன், 100 ரூபா காசை கொடுத்துட்டு 50 ரூபா நான் வச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து நம்ம செலவுக்கு வச்சுக்கிறேன். இது என்ன செஞ்சிடறா ஹாஜானா ஜெயபாட நானா என்ன செஞ்சிடறேன், ஹாஜானா வாப்பாட போய் சொல்லிடுறான், என்ன 150 ரூபா கொடுக்குறேன், உன் 100 ரூபா கொடுக்குறேன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது சொல்ல, எங்கள் பாப்பா வீட்டில் வந்து மத்தார் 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 அடி அடின்னு அடிக்கிறேன், மறப்பியா மறப்பியா மறப்பியான்னு. அது அந்த வயசுல தெரியலன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து நமக்கு எல்லாமே தெரியும். நம்ம இந்த நிலைமையில இருக்கும்போது நமக்கு தெரியுது எல்லா அருமை. அப்போ பிடிச்சது தான் இந்த சமையல். அதுலேருந்து நான் இந்த சமையல் விட்டாலும் இந்த சமையல் நான் எங்கே போனாலும் இந்த சமையல் நம்மளை விடாது. அதனால் எந்த வேலையாக இருந்தாலும் சரி பிடிச்சி செய்யுங்க, சந்தோஷமாக இருங்க. என்ன மாதிரி நீங்களும் அந்த 2 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு அடி வாங்கியிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அற்புதமான பிரியாணி ரெடி பண்ணிட்டோம்.
ரொம்ப சுலபமாக ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே நம்ம பிரியாணி ரெடி பண்ணியிருக்கோம். இந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒரு அற்புதமான ஒரு சுவையான மனமிக்க ஒரு பிரியாணி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம சமையல்லே வந்து பிரியாணி ரொம்ப ஈஸியானது. நம்ம சொல்கிற ஸ்டைலில் பிரியாணி செய்யுங்க, ரொம்ப சுவையாக வரும். பிரியாணி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க, நம்ம வீடியோ அடிக்கடி பாருங்கள்.